ஜோதிட அபிமான்களே, பொருளாதார ரீதியாக நாம் பண செழிப்புடன் செல்வச் செழிப்புடன் வாழ வேண்டுமென்றால் புதனுடைய அனுகிரகம் நமக்கு வேண்டும். பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் புதன் 3, 8, 9, 12ஆம் இடங்களில் அவர் வீற்றிருந்தால் அவர் பணத்தினுடைய வேகத்தை சரியாக தருவதில்லை. ஆகவே நீங்கள் அதற்காக பரிகாரம் செய்ததே ஆக வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தை எடுப்பல் லக்னத்திற்கு 3இல் புதன் இருந்தால் நீங்கள் துர்க்கையை வணங்க வேண்டும். துர்க்கை பகவானை போய் துர்க்கையை வணங்கினால் கூட போதும். அதே மாதிரி ஆஸ்மா நோயால் அவசியப்படுபவர்களுக்கு நீங்கள் வேண்டிய உதவி செய்யலாம், மருத்துவ உதவி செய்யலாம், மருந்து வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி பச்சை பயிர் அதை காலையில் நீரில் ஊற வைத்து இந்த சின்ன சின்ன பறவைகளுக்கு கொடுக்கலாம். அதுபோல் பச்சை பயிரை காலை நீர் ஊற வைத்து பசுவுக்கு கொடுப்பதும் ரொம்ப நல்ல பரிகாரம். அது மாதிரி 8இல் புதன் இருந்தால் கருப்பு நிற உள்ளாடைகளைத்தான் நீங்கள் புதன்கிழமை அணிய வேண்டும். அண்டர்வயர் போன்றவை கூட உள்ளாடைகளை கருப்பு நிறத்தில் இருக்கலாம். அடிக்கடி பூஜை அறையை வீட்டில் மாற்றுவது கூடவே கூடாது. அப்போ மகள் செந்நிற ஆடை கூடவே கூடாது. உங்களுடைய டாக்டர் சிவப்பு நிற ஆடை புதன்கிழமை அணிவது கூடாது. அதுவும் பின்னடைவை ஏற்படுத்துவது. அதுவே செம்பு கிண்ணியில் பச்சை பயிரை நிரப்பி திஷ்டி சுற்றி ஓடும் நீரில் போட்டுட்டால் கூட இந்த 8ஆம் இட புதன் உங்களுக்கு வேண்டிய உதவி செய்வார். இவர் 9இல் புதன் இருந்தால் நீங்கள் பாதாம் பருப்புகளை அதை பவுடராக்கி நீங்கள் பல் துவக்க வேண்டும். அல்லது சில்வர் வெள்ளி டம்ளர் வெள்ளி தட்டத்தில் சாப்பிட்டால் கூட உங்களுக்கு 9இல் இருக்கும் புதன் வேண்டிய உதவி செய்வார். அதேபோல் நீங்கள் 12இல் புதன் இருந்தால் நீங்கள் ஒரு மண்ணெண்ணெய் ஸ்டவ் வாங்கி மண் குடுமை வாங்கி அதில் மேற்கு நோக்கி நின்று திருஷ்டி சுற்றி நீரில் போட வேண்டும். அதாவது மண் குடுவை அதாவது கிடைக்கும், அதை போட்டால் கூட, அல்லது வெள்ளியிலே காப்பு செய்து இடது கையில் அணிந்து கொண்டால் கூட புதன் நல்ல உதவி செய்வார். ஆக இந்த பரிகாரங்களை செய்தால் கூட உங்கள் பொருளாதார ரீதியாக நல்ல வழி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். நன்றி, வணக்கம்.